அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு இன்று வெளியிட்ட பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு வெளியிடக்கூடிய பல்வேறு புதிய சலுகைகள், பல முக்கிய அறிவிப்புகள், பல மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வரும் புதன்கிழமை பால் விநியோகம் நிறுத்தம். ஆவின் உட்பட எந்த பாலும் கிடைக்காது. தமிழகத்தில் பால் கொள்முதல் விலைக்கு லிட்டருக்கு 5 ரூபாய் உயர்த்த கோரி வரும் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி ஆவின் மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு பால் விநியோகத்தை நிறுத்தி மாபெரும் போராட்டத்தில் ஈடுபடுவதாக விவசாய சங்கம் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இது பால் உற்பத்தியாளர் மற்றும் நுகர்வோர் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி சங்கத்தின் மாநில தலைவர் வேலுச்சாமி தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி வரக்கூடிய புதன்கிழமையான அன்றைய நாட்கள் 22ஆம் தேதி மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தங்கள் கோரிக்கைகளை தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதால் அரசின் கவனத்திற்கு ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதாக விவசாய சங்கம் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி தமிழகம் முழுவதும் உள்ள விவசாயிகள் ஆவின் மற்றும் தனியார் பால் நிறுவனங்களுக்கு பால் விநியோகம் செய்வதை முழுமையாக நிறுத்த உள்ளனர். மேலும் அன்றைய தினம் மாநிலத்தில் முக்கிய தேசிய நெடுஞ்சாலையில் தங்கள் கால்நடைகளுடன் இறங்கி போராட்டம் நடத்த உள்ளதாக திட்டமிட்டுள்ளனர். இந்த போராட்டம் காரணமாக மாநிலம் முழுவதும் பால் விநியோகத்தில் பெரும் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தற்போது சென்னை உள்ளிட்ட பெருநகரங்கள் பாதிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் பால் தட்டுப்பாடு ஏற்பட்டு பொதுமக்கள் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். விவசாயிகள் இந்த கோரிக்கையில் அரசு பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தற்போது எதிர்பார்த்துள்ளனர். மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் தமிழக அரசு தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அதன்படி 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 அவரவர் வங்கி கணக்கில் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி ஒரு ஒரு மாதங்களும் கொடுக்கப்பட்டு வராங்க. இதன் அடிப்படையில் வரக்கூடிய நாட்கள்ல புதிதாக இணைக்கப்பட்ட நபர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி புதிதாக இணைக்கப்பட்ட நபர்களுக்கும் கண்டிப்பாக கொடுக்கப்படும் என தற்போது துணை முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. 21 வயதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கண்டிப்பாக விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் தற்போது வரக்கூடிய நாட்கள் புதிதாக இணைக்கப்பட்ட நபர்கள் கண்டிப்பாக அவரவர் வங்கி கணக்கு கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தீபாவளி முன்னிட்டு மக்கள் அனைவரும் சொந்த ஊர்களுக்கு செல்ல உள்ளனர். இதற்காக கூடுதலான அரசு பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் விடப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதன்படி ஆம்னி பேருந்துகளை அதிகமான கட்டணங்கள் வசூலிக்கப்பட்டால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அவர்களுக்கு அபராத தொகையும் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பல்வேறு ஆம்னி பேருந்துகள் கூடுதலாக கட்டணம் வசூலிக்கப்பட்டதன் காரணமாக அவர்களுக்கு 2.40 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டதாக தற்போது மீனம்பாக்கம் ஆர்டிஓ அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள், அதாவது தீபாவளி முடிந்து மீண்டும் அவர்கள் வேலை செய்கிற ஊர்களுக்கு செல்லக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பாக ஆம்னி பேருந்துகளை அதிகமான கட்டணங்கள் வசூலிக்கப்பட்டால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக 52 ஆம்னி பேருந்துகள் சோதனை செய்யப்பட்டு அவர்களுக்கு 2.40 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டதாக வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். விவசாயிகளுக்கு அடித்தது ஜாக்பாட். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியிட்டது தமிழக அரசு மட்டுமல்லாமல் மத்திய அரசும் அறிவிக்கப்பட்டனர். அதாவது மத்திய அரசு விவசாயிகளுக்கு தீபாவளி பரிசு வழங்க தயாராகி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அந்த வகையில விவசாயிகளுக்கு வங்கி கணக்கில் ரூபாய் 2000 வர வைக்கப்பட வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. PM Kisan திட்டத்தில் விவசாயிகளுக்கு ஒரு ஒரு ஆண்டும், அதாவது 4 மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் 2000 அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்பட்டு வராங்க. இதன் அடிப்படையில் வரக்கூடிய நாட்கள், அதாவது தீபாவளி பண்டிகை இன்றைய நாட்கள், நாளை அல்லது நாளை மறுதினம்குள்ள அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் 2000 வர வைக்கப்பட்டன. தற்போது மத்திய அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் அனைவரும் கட்டாயம் KYC இணைக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி KYC இணைக்கப்படாத நபர்களுக்கு வங்கி கணக்கில் ரூபாய் 2000 பெறுவது தாமதமாக்கப்படும் என தற்போது மத்திய அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மழையின் தீவிரம் பொறுத்து தற்போது பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய 6 நாட்கள் மக்களை உஷாராக இருங்கள். சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 6 நாட்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தென்கிழக்கு அரபிக்கடல், கேரளா, கர்நாடகா கடலோர பகுதிக்கு அப்பால் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இது தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனையொட்டிய லட்சத்தீவு பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு திசையில் நகர்ந்து இன்று அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி காலை 8:30 மணி அளவில் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது மேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தெற்கு அந்தமான் மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று நிலவுகிறது. இதன் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் தெற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி அநேக மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி நாளை மறுதினம், அதாவது புதன்கிழமையான அன்றைய நாட்கள் தமிழகத்தில் அநேக மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை மறுதினம் கனமழை மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக கடலூர், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை மறுதினம் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி அன்றைய நாட்கள் தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் அன்றைய நாட்களும் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மற்றும் வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் நாளை நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.